சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் Tamilnationnewsஇல் மிக விரைவில். விதை அனைத்தும் விருட்சமே செயற்றிட்டமும் துணுக்காய் பிரதேச செயலகம் இளம் புயல் விளையாட்டுக் கழகமும் இணைந்து நடாத்திய பொங்கல் விழா கடந்த இருபத்தொன்பதாம் தேதியன்று முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தென்னியன்குளம் பொது விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. விதை அனைத்தும் விருட்சமே செயற்றிட்டத்தின் முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி மாவட்ட இணைப்பாளரும் ஊடகவியலாளருமாகிய எஸ் தவசீலன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் துணுக்காய் பிரதேச செயலாளர் ராமதாஸ் ரமேஷ் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். பொங்கல் நிகழ்வுடன் ஆரம்பமாகிய குறித்த நிகழ்வில் சிறுவர்கள், இளையவர்கள் மற்றும் முதியவர்களுக்கான கிறிஸ்மரம் ஏறுதல், கிளித்தட்டு, கயிறிழுத்தல், தலையணை சண்டை, பலூன் ஊதி உடைத்தல், முட்டி உடைத்தல், தேங்காய் திருவுதல், கிடுகு பின்னுதல் உள்ளிட்ட பாரம்பரிய நிகழ்வுகள் பல நடைபெற்று பெறுமதியான பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இதனைவிட தென்னியன்குளம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் கல்வி பயிலும் தெரிவு செய்யப்பட்ட நாற்பத்தி இரண்டு மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களும் இதன்போது வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் தென்னியன்குளம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை அதிபர் எஸ் நவரத்தினராசா, தென்னியன்குளம் கிராம அலுவலர் செல்வி என் கஜனி, கிராம அபிவிருத்தி சங்க தலைவர், மாதர் கிராம அபிவிருத்தி சங்க தலைவர், கமக்கார அமைப்பு தலைவர், நன்னீர் மீன்பிடி சங்க தலைவர், விளையாட்டுக் கழக தலைவர், துணுக்காய் பிரதேச செயலக அதிகாரிகள், கிராம மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பெருந்திரளானோர் கலந்து கொண்டனர்.
இடையிலே இடைவெளியின் போது கபிலரணி இரண்டு புள்ளிகளை பெற்றுள்ளது என்பதனை அறிய தருகின்றோம். இவர்களுக்கென இந்த கிடுகு பின்னுதல், ஊசி நூல் கோர்த்தல் என பொங்கல் நிகழ்வு பொங்கல் பானை தயாராகி கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்திலே இந்த பக்கம் பார்த்தால் எங்களுடைய பரிசில்களும் நிறைந்து காணப்படுகின்றன. வெற்றி பெறுகின்ற வீரவீங்கா வீராங்கனைகளாக இந்த போட்டி இடம்பெறுகின்றது. கபில் அருகிலே வந்துவிட்டார். முட்டுடைத்தல் போட்டியும் இடம்பெறுகின்றது. உங்களுக்காக ஆரம்பிக்க காத்திருக்கின்றோம். கொள்கின்றோம்.
விறுவிறுப்பாக பெண்கள் அணியினை அன்போடு அழைத்திருக்கின்றோம். பதிவு செய்த நான்கு பெண்கள் அணியினரும் மைதானத்துக்குள் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். விரைவாக கயிறிழுத்தல் போட்டிக்கான பதிவினை நிலா அணியா யாழினி அணி உங்களுடைய கயிறிழுத்தல் போட்டியிலே இரண்டு பக்கமும் சமனான ஒரு அணியினர் இருக்கிறார்கள். பார்ப்போம் எந்த அணியினர் என்று பார்ப்போம். இரண்டு வீரர்கள் ஒரு பக்கம் கயிறு கொண்டு வருகிறது. வீரர்களை அடுத்த பக்கமும் இழுத்துக் கொண்டு இதோ கடுமையான பக்கம் வருகின்றது. விட்டு கொடுக்கவில்லை. யார் வெற்றி பெற்றுள்ளார்? இது இது பின்தங்கிய பதினேழு இரு வீரர்களும் தங்களுடைய மரங்களை பிடித்தார். தலையடை சண்டை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. வீரர்களுக்கு மதிப்பு மரபு இந்தியாவிலிருந்து இந்தியாவிலே பாரம்பரியமான ஒரு விளையாட்டு கலைகளுக்காக இங்கே கிறிஸ்பர வருகின்ற மரபு பெருமதிமிக்க பணப்பரிசுகள் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றன என்பதனை அறிவித்திருக்கிறது. இதோ தேங்காய் திருவுகின்ற போட்டியினை மேற்பார்வை செய்வதற்காக கிராம அலுவலகர் யோகபுரம் மத்தி நடராசா நாகமாதவ அவர்களினையும் போட்டியிலே பற்றிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே உண்மையிலே தமிழருடைய பாரம்பரியத்தினையும் பரிணாமத்தினையும் பிரதிபலிக்கின்ற வகையிலே இப்போட்டிகள் ஆரம்பமாக காத்திருக்கின்றன. குறிப்பாக வீரர்களுடைய உற்சாகத்துடனும் எங்களுடைய பெரியகுளம் மக்களுடைய பரிதாபத்துடனும் போட்டியிலே பங்கு கொண்டிருக்கிறார்கள். இதோ அவர்களுக்கான பரிசுகள், அவர்களுக்கான வெகுமதிகளும் காத்துக் கொண்டிருக்கின்றன.
ஏன்னா உடுப்புல உடுப்புல கொள்ளிகள் பின் பின் பக்கத்து கொள்ளு, பின் பக்கத்து கொள்ளு, கட்டண பின் பக்கத்து கொள்ளு, காலை கொள்ளுடா, பக்கத்துல பக்கத்துல கொள்ளுடா பின்னுக்கு.